ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து உங்களை உயர்த்தி கனப்படுத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா 53வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கும் போது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளில அருமையான வாக்குத்தத்த வசனத்தை தேவன் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். மலைகள் விலகி போவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லுகிறார். சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த நாளில் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மை உயர்த்துகிறவராய், கனப்படுத்துகிறவராய், தேற்றுகிறவராய் கூட இருக்கிறார். ஆண்டவர் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுக்கும் போது நம்மை ஆசீர்வதிப்பது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவருடைய கிருபை, அவர் நம் மேல் வைத்திருக்கிற இரக்கம், அவர் நம் மேல் வைத்திருக்கிற தயவு நிச்சயமாய் மாறுவதில்லை என்று பார்க்கிறோம். தேவன் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை இந்த நாளில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில செய்து அவர் கனப்படுத்துவார். என்ன காரியத்திற்காய் ஆண்டவருடைய சமூகத்துல எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ, என்ன காரியம் நடக்க வேண்டும் இல்லை நடக்கவில்லை என்று சோர்ந்து போய் காத்திருக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உன்னை விட்டு விலகுவதில்லை. அது மாத்திரமல்ல, என் சமாதானத்தின் உடன்படிக்கை, நான் உன் பேரில் பண்ணின உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று இந்த வேதத்துல பார்க்கிறோம். நம்மை நேசிக்கிற தேவன், நம்மை எப்போதும் நம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிற தேவன் சொல்லுகிறார், சோர்ந்து போகாதீர்கள், கலங்கி போகாதீர்கள். நிச்சயமாய் கூட நீங்கள் எதிர்பார்க்கிருக்கிற ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்துவது அதிக நிச்சயம். எந்த காரியத்துல நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல காத்து கொண்டு இருக்கிறீர்களோ, எது நடக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ, நிச்சயமாய் தேவன் அதை செய்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் ஆசீர்வாதமாய் இருக்கிறதை விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். அவரை சார்ந்து கொண்டு அவருடைய சமூகத்துல நீங்கள் எதிர்பார்த்து ஜெபத்தோடு கூட காத்திருங்கள். நிச்சயமாய் கூட ஆண்டவருடைய கிருபை இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில விலகுவதில்லை. நிச்சயமாகவே தேவன் ஆசீர்வதிப்பார். ஒரு விசையாய் கூட நம்ம கண்களை மூடி செபிக்கலாமா? ஆண்டவரே, இந்த நாளில நீங்க எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று நீங்க சொன்னபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. யார் யார் சோர்ந்து போய் கவலையோடு கூட வேதனையோடு கூட உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கிருபை அவர்களுக்கு இருப்பதாக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக ஆண்டவரே. ஆண்டவரே, மருத்துவமனையில வேதனையோடு கூட இந்த வியாதி என்னை விட்டு விலகாதா, இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்காதா, நான் இப்படித்தான் இருக்க வேண்டுமா என்று சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவரை இயேசுவின் நாமத்தில திடப்படுத்துவீராக ஆண்டவரே. உம்முடைய கிருபை அவர்களோடு கூட இருப்பதாக. நீங்க வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.